வணக்கம். மரியே வாழ்க, அவே மரியா. நண்பர்களே, நாங்கள் கடந்த ஒரு இருபத்தி ஒரு வருஷமாக இங்கே அன்னதானம் பண்ணிட்டு இருக்கோம். போஸ்ட் ஆஃபீஸ் ஆண்ட பார்த்தீங்கன்னா Saint Thomas Mount post office ஆண்ட இருபத்தி ஒரு வருஷமாக எங்கள் நண்பர்களாக எல்லாமே சேர்ந்து நாங்கள் எங்கேயுமே கலெக்ஷன் கிடையாது. எங்கள் நண்பர்களுடைய சார்பாக தான் நாங்கள் இது எல்லாமே செய்துட்டு வரோம். இது எங்களுக்கு செய்வது வந்து ஒரு மனநிறைவு ஏற்படுது. இப்போ கடை ஒரு இருபத்தொரு வருஷமாக பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாம் தேதி மதியம் இந்த அன்னதானத்தை நாங்கள் வந்து
பதினொன்றரை மணிக்கு பதினொன்றரை மணிக்கு
மதியம் அன்னதானத்தை வந்து நாங்கள் சிறப்பாக பண்ணிட்டு இருக்கோம்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க,
நாங்கள் இந்த வருஷமாக அன்னதானம் கொடுத்துன்னுக்குறோம். நாளைக்கு எங்கள் ஆலந்தூர் அந்தோனியார் குழு சார்பாக எல்லாம் பாத யாத்திரை போகிறாங்க. அந்த பாத யாத்திரை நல்லபடியாக போயிட்டு வரணும் மரிய மாதாவை வேண்டிக்கிறோம். அவங்களுக்காக தான் எங்களுக்கு இந்த அன்னதானத்தை கொடுக்குறோம். இவர் ஆனந்த், இவர் தான் வழி நடத்துகிறவர்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
அன்னையின் பிள்ளை தனியா இல்லை. நாங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த நண்பர்கள் சொன்னது போல் கடந்த பல பல வருடமாக நாங்கள் இந்த அன்னதானத்தை நடத்தி கொண்டு வருகிறோம். இதற்கு மு முழு ஒத்துழைப்பு எங்கள் அனைத்து நண்பர்களும் ஒன்று சேர்ந்து நம்ம வந்து இதை நாங்கள் செய்து வருகிறோம். இதுக்கு நம்ம தலைவராகப்பட்டவர் நம்ம குமார் அவர்களும் தாஸ் அவர்களும் முன்னின்று இதை வந்து நடத்தி கொடுப்பாங்க. நாங்கள் அனைவரும் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நாங்கள் சிறப்பாக அதை பண்ணிட்டு இருக்கோம் இத்தனை வருட காலமாக. குறிப்பாக எங்கள் அன்னை மரியாள் ஆரோக்கிய தாய் எங்களுக்கு செய்கிற பல அற்புத அதிசயங்களையும் அற்புதங்களையும் நாங்கள் ஒரு நாள் டெய்லியும் கண்டு கொண்டிருக்கின்றோம். நாங்கள் செல்லும் இடமெல்லாம் அந்த அன்னையினுடைய வழிகாட்டுதலும் பரிந்து பேசலும் எங்களுக்கு நிறைவான ஒரு ஆசீர்வாதத்தை தருகின்றது. நாங்கள் செல்கின்ற ஒவ்வொரு காரியங்களும் நிகழ்வுகளும் எடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஆண்டவற்றில் பரிந்து பேசி எங்களுக்கு அந்த அன்னை வழியாக எங்களுக்கு நிறைவாய் தந்து கொண்டு அற்புதத்தை அதிசயம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையினால் அந்த அன்னையினுடைய வழிகாட்டுதலும் பரிந்து பேசுதலும் எங்களுக்கு நிறைவாய் கொடுத்து எங்கள் குடும்பத்திற்கு நிறைவான ஆசீர்வாதத்தை சமாதானத்தையும் அந்த அன்னை முறையில் எங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் பல அற்புதங்களையும் நாங்கள் அன்னை வழியாக நாங்கள் பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். ஆகையினால் இதற்கு காரணமாக நாங்கள் எங்களுக்கு ஒரு இடத்துல அன்னதானம் கொடுத்தாங்க. இதே போல் அதை நாங்கள் பார்த்தோம். அதே மாதிரி எங்கள் நண்பர்களுடன் கலந்து பேசி இதை நாங்கள் செய்யணும்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் செஞ்சு கொண்டிருக்கின்றோம். இது அன்னை அன்னைக்கு புகழ் புகழ் சாற்றி நாங்கள் என்றென்றும் அன்னை மரியாளுக்கு நாங்கள் ஒவ்வொருவரும் கடமைப்பட்டு கொண்டிருக்கின்றோம். எங்கள் அனைவரையும் அன்னை மரியாள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து திருப்பெயரால் எங்கள் வழிநடத்தி கொண்டிருக்கிற வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆகையினால் அன்னை மரியாளுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம், ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற எங்கள் அன்பு தேவமாதவர் திருப்பெயரோடும் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து திருப்பெயரோடும் எங்கள் நண்பர்கள் சார்பாக நாங்கள் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகின்றோம், அன்னை மரியாள் நன்றி செலுத்துகின்றோம். இவை அனைத்தும் ஆண்டவரால் நிகழ்ந்துள்ளது. நம் கண்களுக்கு இது வியப்பாய் ஆயிற்று. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.